எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டொமேட்டோ ஊறுகாய் போடலாமா? வெயிலில் காய வைக்கணும், அரைக்கணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு half an hour time spend பண்ணோன்னா ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிள் ப்ராசஸில் கரெக்ட் அளவோட உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரை பார்த்துடுங்க. அதே விதமாக சமையல் சீக்கிரமாக ஆகணும்னா சில சில டிப்ஸு ஃபாலோ பண்ணோன்னா போதுமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டிப்ஸு கூட உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல வந்து நான் இங்கே பசங்க லஞ்ச் பாக்ஸ்க்காக தேங்காய் பால் யூஸ் பண்ணி வெஜ் புலாவ் செஞ்சுருக்கிறேன். இதோட ரெசிபி நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்த்துடுங்க. ரொம்ப சிம்பிளான ப்ராசஸில் இருக்கும். பசங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா பசங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க, அவங்க ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஷார்ட்ஸில் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துடுங்க. பசங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி பேக் பண்ணிட்டு பசங்களை ரெடி பண்ணிக்கிட்டு பசங்களை ஸ்கூலில் விடுறதுக்காக நாங்கள் பைவாக்கில் போயிட்டு இருக்கிறோம். பசங்க எப்பவுமே சைக்கிளில் தான் போயிட்டு இருப்பாங்க. பட் இப்போ சைக்கிள் ரெண்டுமே ரிப்பேர் ஆயிட்டு இருக்கு. போயிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு வாங்கடான்னா அவங்க நடக்கிறதே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாக்கில் போறாங்க. அவங்க ரெண்டு பேரை அனுப்புறதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதனால நானும் டெய்லி இப்படி காலங்காத்தால கூட்டிட்டு போய் ஸ்கூல் கிட்ட விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் சமையல் வேலை பண்ணிட்டு இருக்கிறேன். வந்து வராதமா பருப்பு ஒரு சைடும் அரிசி ஒரு சைடும் ஊற வச்சுட்டா நல்லா க்ளீன் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் டிஃபன் சாப்பிட்ட பிறகு சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி சமையல் செய்யறதுனால சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். ஒரே டைம்ல ரெண்டு வேலையும் முடிஞ்சிடும். இந்த மாதிரி பெரிய குக்கர் எடுத்துக்கிட்டு அதில் ஃபர்ஸ்ட் வந்து பருப்பு கீழே பருப்புல வந்து நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் ஒரு டொமேட்டோ சேர்த்துக்கினா பூண்டு ஒரு நாலு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டு பிளேட் மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே ரைஸு ரைஸுக்கு தேவையான அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிட்டு அதோட பாத்திரம் கூட இந்த மாதிரி வச்சு குக்கர் மூடி வச்சிட்டோம்னா ஒரே வாட்டி ரெண்டு வேலையும் முடிஞ்சிடும். அந்த கேப்ல வந்து நம்மளுக்கு தேவையான வெஜ்ஜீஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். தாளிச்சிக்கிறதெல்லாம் நம்ம அந்த கேப்ல பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி பண்றதுனால வேலை ரொம்ப சீக்கிரமா முடியும். அதுவும் ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு இன்னும் சீக்கிரமா முடியும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ஆல்மோஸ்ட் ஒர்க்கிங் உமன்ஸ் இந்த மாதிரி தான் மடமடன்னு செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி குக்கர்ல ஒரே முறை வச்சுட்டோம்னா வேலை இன்னும் சீக்கிரமா முடியும். அதுவும் இல்லாம ரைஸ் நம்ம இந்த மாதிரி பாத்திரத்துல வச்சு வைக்கிறதுனால குக்கர் வெடிக்கிறது அந்த மாதிரி எதுவும் ஆகாம நீட்டா இருக்கும். நம்ம டைரெக்டா குக்கர்ல வச்சிட்டோம்னா ரைஸ் வைக்கிறப்போ நிறைய குக்கர் வந்து வெடிச்சிட்டு இருக்கும். ஸோ குக்கர்ல செய்யறவங்களுக்கு இந்த மாதிரி பாத்திரத்துல வச்சு செய்யறது ரொம்ப ஈஸியா இருக்கும். குக்கரும் வெடிக்காம கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சு பாருங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்காக நான் சாம்பார் ஒரு சைடு தாளிச்சிட்டு இருக்கிறேன். தொட்டுக்கிறதுக்கு ஏதாச்சும் வேணும் இல்லைங்களா, அதுக்காக அது என்னவு தொண்டக்காய். ஐயையோ போச்சா. ரொம்ப நேரம் யோசிச்சாலும் ஃப்ளாஷ் ஆக மாட்டேங்குது. இந்த காய் பேர் என்னன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. இது வந்து ஒரு சைடு ஃப்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், இன்னொரு சைடு வந்து சாம்பாருக்காக தாளிச்சிட்டு இருக்கிறேன். சாம்பார் ப்ராசஸ் வந்து நான் காமிக்க போகிறது கிடையாது, ஏன்னா நிறைய வீடியோஸ்லாம் நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ மறுபடியும் மறுபடியும் காமிக்கிறது எதுக்கன்ட்டு இந்த வீடியோவில் காமிக்க போகிறது கிடையாது. பாருங்க, ரைஸ் வந்து நல்லா வெந்துட்டு இருக்கு. அதே விதமாக பருப்பும் கரெக்டாக வெந்துட்டு இருக்கு. ரெண்டுத்துக்கும் சேர்த்து நான் மூணு விசில் வச்சுக்கினேன். அப்போதான் எனக்கு ரெண்டுமே நல்லா வேகும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக நான் மூணு விசில் வச்சதுனால பருப்பும் வெந்துச்சு, ரைஸும் வெந்துச்சு. ரைஸ் வந்து நாங்கள் வீட்டு ரைஸ் தான் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் பயிறு செஞ்சு யூஸ் பண்ணுற ரைஸு. ஸோ அதனால எனக்கு மூணு விசிலில் கரெக்டாக வெந்துச்சு, நல்லா சாப்பிட்டோம். ஒரே வாட்டி ரெண்டு வேலையும் முடிச்சிட்டோம்னா சும்மா தாளித்து இந்த பருப்பை கடைஞ்சி தாளிச்சு இதில் ஊற்றிட்டோம்னா சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். கீரை குழம்பா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இன்னும் குக்கர் கீழே தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, ஸ்டாண்ட் வச்ச இடத்துல அங்கே பொட்டேட்டோ அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறப்ப கூட பொட்டேட்டோ கட் பண்ணி சேர்த்துட்டோம்னா மூணு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி சமையல் செய்யறதுனால ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப சீக்கிரமாக சமையல் வேலை முடிச்சிட்டு இன்னொரு வேலை பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்வீங்களான்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் இப்போ டொமேட்டோ கொஞ்சம் சீப்பாக கிடைக்குது இல்லைங்களா. ஸோ இந்த டைமில் டொமேட்டோ பிக்கிள் செஞ்சு வச்சுக்கணுன்னா நம்மளுக்கு ஆறு மாதத்துக்கு ஒம்பது மாதத்துக்கு வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு கேஜி அளவுக்கு டொமேட்டோ எடுத்திருக்கிறேன். டொமேட்டோ பிக்கிள் வந்து வெயிலில் காய வைக்கணும், உப்புல ஊற வைக்கணும், அதுக்கப்புறம் வெயிலில் காய வைக்கணும், அதுக்கப்புறம் அரைக்கணும். இந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி எந்த ப்ராசஸ் இல்லாமல் வீட்டிலவே ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளவே நம்ம டொமேட்டோ பிக்கிள் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு டூ கேஜி வரைக்கும் டொமேட்டோ எடுத்திருக்கிறேன். அந்த டூ கேஜி டொமேட்டோ நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் தொடச்சி இன்னொரு பாத்திரத்தில் வச்சுக்கிறேன். எல்லாமே நல்லா தொடச்சிட்டு பிறகு எல்லாமே கட் பண்ணிக்கணும். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணணும் அப்படின்ட்டு கிடையாது, பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். ஒரு டொமேட்டோ நாலாக கட் பண்ணிக்கலாம், இல்லை ஆறாவும் கட் பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் அதை வேக வைக்க போகிறதுனால நம்ம பெரிய பீஸாகவே கட் பண்ணி வச்சுக்கலாம். என்ன ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க போடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க. என்னோட சேனலில் நான் ஸ்டார்டிங்ல இருந்து குக்கிங் வீடியோஸ் போடுறதுனால இதுவும் விட முடியாது இல்லைங்களா. ஸோ அதுக்காக இப்போ வந்து நான் குக்கிங் வீடியோ தான் போட்டிருக்கிறேன். குக்கிங் ப்ளஸ் விலாக் வீடியோஸ் வந்து எந்த ரன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுவும் நான் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோஸ் கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலில் சிம்பிள் வேலை நிறைய ரெசிபிஸ் எப்படி செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சேனலில் இருக்கும். அதே விதமாக நிறைய ப்ரீமிக்ஸ் இருக்கும். பசங்க லஞ்ச் பாக்ஸ்க்காக ப்ரீமிக்ஸ் எப்படி செஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றது இருக்கும். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் குக்கிங் இருக்கும். ஸோ அந்த வீடியோஸ் கூட கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க.
எல்லாமே கஷ்டம் அப்படின்ற வீடியோஸ் எல்லாம் கூட சிம்பிள் வேல நான் காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோஸ் கூட நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ஸ்டிச்சிங் வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறதுக்கே பார்க்குறேன். ப்ளீஸ் வெயிட் பண்ணி பார்த்துடுங்க. இப்போ வந்து டமோட்டோ கட் பண்ணிட்டேன் இல்லைங்களா? டமோட்டோ ரெண்டு கேஜி எடுத்ததுனால புளி வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுக்கிறேன். ஒரு கேஜிக்கு ஹண்ட்ரட் கிராம் புளி எடுத்து எடுத்துக்கணும். ஸோ ரெண்டு கேஜிக்கு டூ ஹண்ட்ரட் கிராம் புளி எடுத்துருக்கிறேன். அதில் இருக்கிற கொட்டை வேஸ்டேஜ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கினேன். இப்போ வந்து ஸ்டவ் மேலே பேன் வச்சுக்கிட்டு பெரிய கடாய் இருந்தால் நல்லாயிருக்கும். பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற டமோட்டோ சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டுக்காக எடுத்துக்கணும். அந்த கப்பில் நம்ம எடுத்திருக்கிற புளி வந்து ஒரு கப்பு வர மாதிரி பார்த்துக்கணும். அந்த கப்பு வந்து மெஷர்மெண்ட்டாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி எந்த கப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த கப்பில் வந்து பாதி கப்புக்கிந்த கொஞ்சம் கம்மியாக, கால் கப்புக்கிந்த இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்லவே செஞ்சு பாருங்கள், எல்லாமே கரெக்டாக இருக்கும். உப்பு மட்டும்தான் கொஞ்சம் கம்மி அப்படி ஜாஸ்தி அப்படி இருக்கலாம். பட் உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா லாஸ்டில். ஸோ அதனால உப்பு வந்து நான் இப்போதைக்கு பாதி கப்புக்கிட்ட கம்மியாக ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் டமோட்டோ எல்லாம் தண்ணி விடுற ஸ்டேஜில் புளி நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற புளியும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு டமோட்டோவில் இருக்கிற தண்ணி எல்லாம் சுருங்கி நல்லா குக் ஆகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கணும். இது குக் ஆகிறதுக்கு எனக்கு கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. இந்த தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிட்டு டமோட்டோ எல்லாம் கிட்ட வர்றதுக்கு எனக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஆச்சு. இது ஒரு பக்கம் கொதிக்கிறப்போ இன்னொரு சைடு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட ஆல்ரெடி அந்த பவுடர் இருக்கிறதுனால நான் வந்து இப்போ அந்த பவுடர் ரெடி பண்ணலை. உங்ககிட்ட இருக்காது இல்லைங்களா? ஸோ நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அது கண்டிப்பாக இதில் சேர்த்தியே ஆகணும். ஸோ அதுக்காக அது வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடிக்கடிக்கு இந்த மாதிரி மூடி ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆன பிறகு பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு எல்லா டமோட்டோமே கிட்ட வந்துச்சு இல்லைங்களா? இந்த மாதிரி நல்லா குக் ஆயிடுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த கடாய் இறக்கி பக்கத்தில் வச்சிடலாம். இது நல்லா ஆற விடணும். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக அப்படி பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கணும். ஏன்னா டொமேட்டோ நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு, ஆனால் புளியோட பல்ப் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது ஸ்மாஷ் ஆகாது. ஸோ அதுக்காக மிக்சி ஜாரில் சே சேர்த்து சும்மா அப்படி லைட்டாக பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கிட்டோம்னா பிக்கிள் சாப்பிட்றப்போ எங்கேயுமே நம்மளுக்கு கொட்டாதெல்லாம் கடிக்காமல் நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக லைட்டாக அப்படி பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கணும். இது நல்லா ஆறுன பிறகு மட்டும்தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். சூடாக இருக்கிறப்ப சேர்த்தோம்னா மிக்சி ஜாரோட மிக்சியும் பறக்கும் மேலே. ஸோ அதுக்காக தான். ஸோ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு கிரைண்ட் பண்ணிக்கணும். இது கூடவே தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கணும். மிளகாத்தூள் எவ்வளோ எடுத்துக்கணும்னா நம்ம பூ புளி எடுத்த கப்பு இருக்கு இல்லைங்களா, அதே கப்பு தான் மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். நம்ம புளி எவ்வளோ எடுத்தோமோ அந்த அளவுக்கே மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டு ஒரு முறை பல்ஸ் கொடுத்துட்டோம்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஸோ அதுக்காக நான் மிக்சி ஜார்லவே சேர்த்துட்டு லைட்டாக அப்படி பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கணும். எல்லா பேஸ்ட்டும் இந்த மாதிரி அரைச்சி பிறக்கி ஸ்டவ் மேலே மறுபடியும் இன்னொரு கடாய் வச்சுக்கிட்டு நம்ம புளி எடுத்த கப்போடவே ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். அதில் மிளகாத்தூள் இருக்கவே நான் அப்படியே சேர்த்துட்டேன். எனக்கு அந்த அளவு தெரியும் அப்படின்னு தோணிச்சு, அதனால எண்ணெய் அப்படியே சேர்த்துட்டேன். இதில் வந்து உளுத்தம் பருப்பு ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கணும். கடலை பருப்பு வந்து தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். எனக்கு அவ்வளோவா பிடிக்காது ஊறுகால கடலை பருப்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா பிடிக்காது, அதனால நான் சேர்த்துக்கல. தேவைப்பட்டுச்சு உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பாதி ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கணும். பத்து பல் பூண்டு வரைக்கும் இடித்து சேர்த்துக்கணும். அப்படியே டைரெக்டாகவும் சேர்த்துக்கலாம், இடித்து சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே விதமாக பத்து மிளகா மிளகா வந்து கொஞ்சம் கிள்ளி சேர்த்துக்கணும். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா டொமேட்டோ பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸ்டவ் வந்து ஆன்லவே இருக்கணும். எந்த ஊறுகாக்கும் இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். பட் இப்படி தான் பண்ணணும். டொமேட்டோ பிக்கிள் வந்து கொஞ்ச நேரம் எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம அப்படியே டைரெக்டாக குக் பண்ணதுனால அப்படியே நம்ம தாளிச்சடி டைரெக்டாக சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும் ஊறுகாய். இப்படி கொஞ்ச நேரம் ஸ்டவ் மேலே ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த சூடுக்கு வந்து இன்னும் ஏதாச்சும் தண்ணி இருந்துச்சுன்னா எல்லாமே ட்ரை ஆகிட்டு நல்லா பிக்கிள் வந்து ரொம்ப நாளுக்கு வந்து வரும். ஸோ அதுக்காக ரெண்டு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்க போகிறோம் அன்ற ஸ்டேஜில் கடுகு வெந்தயம் பவுடர் செஞ்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் ஆட் பண்ணிக்கணும். அந்த பவுடர் சேர்த்த பிறகு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு முறை மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், பிக்கிள் வந்து ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு முறை உப்பு சரியாக இருக்கா இல்லையான்ட்டு ஒரு முறை கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். உப்பு, மிளகாத்தூள், புளி கரெக்டாக இருந்தால் தான் ஊறுகாய் ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கும். இதில் எது கொஞ்சம் கம்மியானாலும் சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ அதுக்காக எல்லாமே கரெக்டாக இருக்கணும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்ல புளி, மிளகாத்தூள் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். உப்பு அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். சில பேர் கம்மியாக சாப்பிடுவாங்க, சில பேர் ஜாஸ்தியாக சாப்பிடுவாங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக தோணிச்சு. ரைஸில் பிசைஞ்சு சாப்பிட்டா கம்மியாக இருக்கும் அப்படின்னு தோணிச்சு. அப்படியே நக்கி பார்க்குறப்போ கரெக்டாக இருக்குது அப்படின்னு தோணிச்சு. அதுக்காக இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இது நல்லா ஆறுன பிறகு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜ்லவும் வச்சுக்கலாம், வெளியிலவும் வச்சுக்கலாம். வெளியில் வச்சோம்னா ரொம்ப நாளுக்கு வராது, ஒரு மாதத்துக்குள்ளவே அது மேலே பூசி வந்துடும். ஸோ அதுக்காக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுன்னா நம்மளுக்கு ஆறு மாதம் ஒம்பது மாதம் வரைக்கும் கூட இது கெட்டு போகாமல் இருக்கும். நம்மளுக்கு தேவையானப்போ வெளியில் எடுத்து கொஞ்ச நேரம் வச்சுட்டு ஊறுகாய் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டு மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணுன்னா ரொம்ப நாளைக்கு வரும். இது வெறும் ரைஸோட சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். தயிர் சாதத்தோட சாம்பார் சாதத்தோட சாப்பிட்றப்போ செம்ம டேஸ்டியாக இருக்கும். இன்னும் நிறைய பேர் புளி விரும்புகிறவங்க இட்லி தோசையோடும் தொட்டி சாப்பிடுவாங்க. எங்களுக்கு அவ்வளோவா இட்லி தோசையோட ரொம்ப புளிப்பாக இருந்தால் சாப்பிட முடியாது. ஸோ அதனால நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஆனால் நிறைய பேர் வந்து இட்லி தோசைக்கும் கூட இதுவே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட குக்கிங் வீடியோஸையும் இந்த மாதிரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டிச்சிங் வீடியோக்கு எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணீங்களோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இந்த மாதிரியே என்னோட சேனல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ட்டு எதிர்பார்த்துட்டே இருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ யாருக்காச்சும் யூஸ் ஆகும் அப்படின்னு தோணும் இல்லைங்களா, அவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலையா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன், குக்கிங் வீடியோஸும் போடுறேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றே போதும் அப்படின்னு தோணிச்சேன்னா கண்டிப்பாக அது நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். நான் ஒன்றும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன். எதுக்கு நிறைய ப்ரியாரிட்டி வருதோ அதுவே நான் ஃபாலோ பண்ணுறதுக்கு கூட பார்த்துக்கிறேன். அவ்வளோதான், இருக்கட்டுங்களா? பாய்.